இன்றைக்கு என்ன வார்த்தையை வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம், எந்த வார்த்தையை அதிகமாக இன்னைக்கு வாசிக்க போறோம் அப்படின்னா, ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம், போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் போது என்னுடைய ஊழியம், வாழ்க்கை, தனிப்பட்ட காரியத்துல எந்தெந்த விஷயத்துல போதுன்றதை நான் டிக் பண்ணிக்கிட்டேங்க. அதில் என் மனசை உறுதிப்படுத்திக்கிட்டேன். அதே போல நீங்க இந்த வசனத்தை வாசிங்க, பொறுமையா வாசிங்க. இன்னைக்கு வாசிக்கும் போது எந்தெந்த விஷயம் உங்களுக்கு ஆண்டவர் போதுன்னு சொல்றாரோ அதில் போதுன்ற ஒரு முழு திருப்தியை கொண்டு வந்து, எஸ், ஒரு தேவ பக்தியை, மிகுந்த தேவ பக்தியை, அதுதான் தேவ பக்திங்க. ஏன்னா ஆண்டவர் எதை நமக்கு போதுன்றாரோ அதில் போதும்னு விட்டுடணும். அதை தாண்டி நம்ம அதை அவர்கிட்ட கேட்க வேணாம். நம்முடைய தேவைகளில், நம்முடைய நெருக்கடியில, நம்முடைய போராட்டமான வாழ்க்கையில, நம்மளை துரத்துகிற பெரிய பிரச்சனையில நம்ம வேற வேற விஷயத்தை எடுத்து அதை முடிச்சலாம்னு நினைக்கும் போது ஆண்டவர் போதும்னு சொல்லுவாரு. அப்போ எதிலெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை வாசிக்கும் போது போதும்னு சொல்றாரோ அதில் விட்டுருங்க. இந்த வார்த்தை சொல்றபடி கேளுங்க. நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், ஒரு பெரிய பிரேக் த்ரூவை உங்களால பார்க்க முடியும். ஏமே.